என்ன இன்ச்சு டேப்பே பார்த்துட்டு இருக்க, வீடியோ போடுறேன் என்ன?
அதுதான் சுடிதார் top வந்து கட்டிங் பண்ண போகிறேன்ல, அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன்.
ஆமா, ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ
நிறைய பேர் சுடிதார் போடுறாங்க, அந்த ஷேப்பே இல்லாம இருக்கு. ஆனா நான் படத்துல எல்லாம் பார்க்கும்போது அந்த ஷேப்பை நல்லா அழகா பார்க்கவே இல்லை, நல்லா இருக்கும். ஒரு சிலர் போடும்போது தலைக்காணி வர போட்ட மாதிரியே ஃபீல் ஆகுது, பார்க்கும்போது நல்லாவே இருக்க மாதிரி இருக்க மாட்டேங்குது. அது ஏன் அப்படி?
அந்த மாதிரி நானுமே பார்த்துருக்கிறேன். ஆமாங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுடிதாரில் இந்த ப்ராப்ளம் இருக்கிறது நானுமே வந்து பார்த்துருக்கிறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டாப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து செஸ்டாண்டை வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குன்னா இங்கே வேஸ்டாண்டை வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்காது. இல்லை இங்கே கரெக்டாக இருக்குன்னா இங்கே மேலே கரெக்டாக இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா எப்படி வந்து கட்டிங் பண்ணணும் எல்லாமே நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது உங்களுடைய சுடிதார் டாப்லன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இதில் தான் வந்து நான் சுடிதாருடைய டாப் வந்து வெட்ட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் வந்து இப்படி போட்டிருக்கேன். எவ்வளோ வந்து நம்மளுக்கு தேவையோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு அது போட்டிருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா துணி இங்கே வந்து கை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஃபோல்டிங் வந்து இந்த டைப்பில் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே இங்கே மடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் வந்து மார்க் போட்டுக்கிறேன். இதோடைய லென்த்து வந்து எவ்வளோ வருதோ அந்த லென்த் அப்படியே வச்சிடலாம். கரெக்டாக முப்பத்தொம்பது இன்ச் வருது. முப்பத்தி ஒம்பது இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் அந்த முப்பத்தொம்பதில் மார்க் பண்ணுறேன். கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு இங்கேயும் கரெக்டாக மார்க் போட்டுக்கிறேன். இப்போ ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச்சு, பேக் நெக் இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு. அப்போ அந்த நெக்கு இறக்கம் அவ்வளோ இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம இருக்கிற ஷோல்டர் அளவை விட மூணு இன்ச் வந்து மைனஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ பதிமூன்றில் மூணு இன்ச் மைனஸ் பண்ணோம்னா கரெக்டாக பத்தரை இன்ச்சு. அப்போ அந்த பத்தரை இன்ச்சில் பாதி அஞ்சே கால். கரெக்டாக இங்கே அஞ்சே காலில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு. ஷோல்டருடைய அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு. இங்கே ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின். இதோடைய ஷோல்டருடைய அகலத்துக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல கால் இன்ச் ஒரு பாயிண்ட்ல ஒரு மார்க் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து இப்படி கிராஸாக மார்க் பண்ண போகிறேன் ஷோல்டரில். ஏன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குது. சரிங்களா?
இது ஆர்மோலுடைய இறக்கம். இது எப்படி கணக்கு பண்ணி நான் வைக்கிறேன்னா, இது ஷோல்டர் வந்து இங்கே வச்சேன் இல்லையா அஞ்சே கால், அந்த அஞ்சே காலில் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு அஞ்சே முக்காலில் ஒரு மார்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல upper chest measurement, upper chest measurement எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டரை. அந்த முப்பத்தி ரெண்டரில் மூணு இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ முப்பத்தஞ்சு இன்ச் வருது. முப்பத்தஞ்சு இன்ச்சை வந்து நான் நாலாக டிவைட் பண்ணுறேன். எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வருது. கரெக்டாக எட்டே முக்கால் ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து ஒன்னே கால் இன்ச்சில் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஷோல்டர்லேருந்து பதினாலு இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இது வந்து என்னன்னா வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு. அப்போ வேஸ்ட் மெஷர்மெண்ட் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி ஏழு இன்ச் இருக்குது. அந்த இருப இருபத்தி ஏழரில் வந்து ரெண்டரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டரை இன்ச் எதுக்குன்னா பேக்கில் டாட் போட போகிறோம் இல்லையா, அதுக்காக தான். அப்போ இருபத்தி ஏழரில் ரெண்டரை ஆட் பண்ணோம்னா முப்பது இன்ச்சு. அந்த முப்பது இன்ச்சை வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ ஏழு இன்ச் வரும். கரெக்டாக ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒன்னே கால் இன்ச்சில் ஒரு மார்க்கு. இங்கே வந்து ஸ்லிட்டுடைய லென்த்து, ஸ்லிட்டுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு. கரெக்டாக இருபது இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இந்த ஸ்லிட்டு ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குது. அந்த முப்பத்தி ஒம்பதில் ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நாற்பது இன்ச்சு. அந்த நாற்பது இன்ச்சில் நாலாக வந்து டிவைட் பண்ணலாம். அப்போ பத்து இன்ச் வருது. கரெக்டாக அந்த பத்து இன்ச்சில் இங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். ஒன்னே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பத்து இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். ஒன்னே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே back cross measurement, back cross மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே ஷோல்டர்லேருந்து மூணு இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணி பேக் கிராஸ் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை இன்ச் இருக்குது. பன்னெண்டரை இன்ச்சில் வந்து நான் ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு பதினோரு இன்ச் வைக்கிறேன். அப்போ பதினொன்றில் பாதி அஞ்சரை இன்ச்சு. கரெக்டாக அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் எல்லாமே. நீங்கள் இதே மாதிரி மார்க் போட்டு கட்டிங் பண்ணிங்கன்னா அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் நான் இங்கெல்லாம் எவ்வளோ லூஸ் அதிகமாக வச்சுருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் வச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஃபிட்டிங்கில் ப்ராப்ளமும் வராது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்முனுடைய ரவுண்டு. ஆர்முனுடைய ரவுண்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சில் பாதி ஏழே கால் இன்ச்சு. கரெக்டாக நான் ஏழே கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறேன்.
பண்ணிட்டேன். இப்போ இதுதான் வந்து சுடிதாருடைய ஷேப் கட்டிங். நல்லா பார்த்துங்க. நீங்கள் வந்து அளவு எடுக்கும் போதும் சரி, இங்கே அப்பர் செஸ்ட் அளவு எடுக்கும் போதும் கரெக்டாக வந்து ரொம்ப டைட் பண்ணியும் எடுக்கக்கூடாது, லூஸ் பண்ணியும் எடுக்கக்கூடாது, கரெக்டாக எடுத்துடணும். அதே மாதிரி இங்கே வேஸ்ட் மெஷர்மெண்டாண்டியும் கரெக்டாக எடுக்கணும், இங்கே ஸ்லிட் ரவுண்டாண்டியும் கரெக்டாக எடுக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஸ்லிட் ரவுண்டு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக ஹிப்பாண்டை வந்து மெஷர்மெண்ட் எடுத்துருவாங்க ரவுண்டு. அதை எடுத்து இங்கே ஸ்லிட்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து அந்த ரவுண்டு கணக்கு பண்ணி நாலாக டிவைட் பண்ணி வைப்பாங்க. அப்போ அதனால தான் வந்து உங்களுக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா இங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அது பண்ணக்கூடாது. ஸ்லிட்டுடைய லென்த்து எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் அந்த ரவுண்டு எடுத்து நீங்கள் அப்படியே வைக்கணும். அப்படியே வை கூட வைக்கக்கூடாது. ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும் ஓவராலாக. அதே மாதிரி இங்கே வேஸ்ட் மெஷர்மெண்ட் ஆண்ட ரெண்டரை இன்ச் வந்து ஓவராலாக வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். இங்கே அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் ஆண்ட இப்போ நார்மலாக இப்போ நான் சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்றரை வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குன்னா அப்போ அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு மூணு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சா போதும். இப்போ நீங்கள் அதே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் செஸ்ட் மெஷர்மெண்ட் போகும்போது அப்பர் செஸ்ட் வந்து நீங்கள் நாலு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சா கூட ஓகே தான், ஓவராலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இங்கே பேக் டாட்டுக்கும் நான் மார்க் பண்ணிடுறேன். கரெக்டாக இங்கேருந்து ஏழரை இன்ச் டவுனு, இங்கே சைட்லேருந்து மூணே கால் இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். டாட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை இன்ச்சு. கரெக்டாக அதே மூணே காலில் இங்கேயும் மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். இங்கே பேக் டாட்டுக்கும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ இந்த இடத்துல வந்து அர்க்காத் பண்ணிக்கிறேன், எவ்வளோ கீழே மடிக்க போகிறோன்ட்டு. இது ஸ்லிட்டுடைய அடையாளத்துக்கு இங்கே அர்க்காத் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத்து. இது வந்து பேக் டாட்க்கு மார்க் பண்ணிட்டேன். இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஷோல்டர் ஆண்டை எவ்வளோ பிடிக்க போகிறோம் அதுக்குமே அர்க்காத்து இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுலேருந்து பேக் வந்து எடுத்துடுறேன். எடுத்துட்டு பேக்கு தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக வந்து நெக்குடைய டீப் மார்க் பண்ணி கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு எடுத்துட்டேன். இப்போது இது வந்து பேக்கு பேக்கு நெக்குடைய இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு. கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே கால். இந்த இடத்துல மூணு இன்ச் வைக்கிறேன். ஏன்னா இங்கே வைக்கிறத விட இங்கே கம்மியாக வைக்கிறேன். இவங்க வந்து ரொம்ப வைடாக நெக்கு வேணாம், க்ளோஸாக இருந்தாலே ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அப்படி பண்ணுறேன். பின்னாடி வந்து ரவுண்ட் நெக்கு தான். இப்போ நான் பேக்லேயும் நெக் வெட்டிடுறேன். அவ்வளோதாங்க, பேக் வந்து கட் பண்ணிட்டோம். பார்த்துங்க. அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுடைய நெக்கு இறக்கும் ஆறரை இன்ச்சு. கரெக்டாக இப்படியும் அதையும் வந்து கிராஸ்லேயே வச்சு மார்க் பண்ணுறேன். கரெக்டாக இங்கே இருக்கிற அகலத்தை விட இங்கே வந்து ஒரு கால் இன்ச் வந்து கம்மியாக வைக்கிறேன். ஏன்னா நெக்கு ஒயிடு வேணான்னு சொல்லிட்டாங்க, பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி.
இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து கவர் தட்டு எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே கட் பண்ணிட்டேன். இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃபிட்டிங்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கை நான் கட் பண்ணிடுறேன். கையுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு தான். ஸோ ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஒன் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன் கீழே மடிக்கிறதுக்காக. கரெக்டாக ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கே மேலே கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக. இதே மாதிரி இங்கேயும் ஏழு இன்ச்சு, மேலே கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்காக பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆர்மோல் டவுனுக்கு வந்து மார்க் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஆர்மோலுடைய அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். ஆர்மோலுடைய அளவு வந்து பதினாலே கால். அந்த பதினாலே காலில் வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணலாம். நாலாக டிவைட் பண்ணோம்னா கரெக்டாக மூன்றரை அரை பாயிண்ட் வருது. அப்போ நான் வந்து மூன்றரை ஒரு பாயிண்டில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இதுதான் வந்து ஆர்மோலுடைய டவுன். இங்கேருந்து தான் நான் ஆர்மோல் கனெக்ட் பண்ண போகிறேன். பதினாலரைல கரெக்டாக பாதி வந்து ஏழே கால் இன்ச் வருது. ஏழே காலில் கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஏழு இன்ச்சில் வச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே சைட்லேருந்து ஒன்னே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. ஸ்லீவுடைய ரவுண்டு லூஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு. பதினொன்றில் பாதி அஞ்சரை, கரெக்டாக அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. ஒன்னே கால் இன்ச்சில் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு சைடில். சரிங்களா? இப்போ ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிடுறேன்.
சைடு ஸ்டிச்சிங்க்கு அர்க்காத் போட்டுடுறேன். இங்கே வந்து கீழே மடிக்க போகிறதுக்கும் அர்க்காத் போட்டிருக்கேன். இது வந்து சென்டராக இருக்காது. இப்போ வந்து ஸ்லீவுக்கு கவர் தட்டு. ஸோ அதுக்கு இங்கே சென்டராக இருக்காதுலேருந்து ஒன்றரை தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். அந்த மார்க்லேருந்து இங்கே சைடு அர்க்காத் போட்டிருக்கோம் இல்லையா, சைடு ஸ்டிச்சிங்க்கு அது வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, ஆறில் பாதி மூணு, கரெக்டாக இங்கே மூணில் ஒரு மார்க்கு. இந்த இடத்துல கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதுதான் கவர் தட்டு. ஸ்லீவில் வந்து பள்ளம் எடுப்போம் இல்லையா, ஸோ அதுக்கான மார்க் இது. இப்போ நான் கட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுடிதாரில் வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு கை நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன்.